அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சித்திரை கனி எவ்வாறு வழிபட வேண்டும், சித்திரை கனிக்கும் மனதுக்கும் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் என்ன, வழிபட வேண்டிய நேரம் என்ன, கண்டிப்பாக சித்திரை கனியின் தட்டுல என்ன வைக்கணும் போன்ற பல ரகசியங்களையும் மிக முக்கியமாக அன்றைய தினத்துல வாங்க வேண்டிய செல்வ சூட்சம பொருள் என்ன என்பதையும் இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. தமிழனின் அற்புதமான தெய்வீகமான ஒரு கொண்டாட்டம் சித்திரை கனி. மா பலா வாழை வைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த மூன்று பொருட்களே வாழையடி வாழையாக தமிழர்களின் பாரம்பரிய உணவாகவும் தெய்வீக சூட்சம பொருட்களாகவும் இருக்கக்கூடியது. இந்த முக்கனியை வைத்து நமது முக்கண் தெய்வமான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான சிவனை வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும் குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவும் நமது குலம் தழைக்கும் என்கின்ற சூட்சமத்திற்காகத்தான் நமது முன்னோர்கள் முக்கனியை வைக்க சொன்னாங்க. நீங்க வரும் ஞாயிற்றுக்கிழமையே பங்குனியோட கடைசி நாள் உங்க வீட்டுல உங்க ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு வீட்டுக்கு தேவையான சுப பொருட்கள், புது தட்டு, அதற்கப்புறம் மா பலா வாழை மட்டும் இல்லாமல் உங்களால என்னென்ன தெய்வீக பொருட்களான தெய்வீக பழங்கள் பூக்களை வாங்குங்க. எல்லாமே ஒத்த படையில மூடிய மாதிரி ஏழு விதமான பழங்கள், ஐந்து விதமான பழங்கள், அல்லது மா பலா கனி என் வாழை என்கின்ற முக்கனி மூன்று பழங்கள் அப்படிங்கிற ஒத்த படையில பழங்களும், இரட்டை படையில மலர்களும், அதாவது ஒரு சாமி பூவு ஒரு மல்லிகைப்பூ அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு வெத்தலை வெத்தலையுடன் பாக்கு வாங்கி வைத்து விட்டு, இது சந்திரனுக்கான நாள்ல இந்த டைம் வந்து தமிழ் புத்தாண்டுன விசுவாவசு ஆண்டு பிறக்கின்றது. அதனால சந்திரனுக்கு உரிய பொருள் கூடவே மகாலட்சுமிக்கு உரிய பொருளாக இருக்கக்கூடிய கல்லுப்பு கொஞ்சமும் பச்சரிசி கொஞ்சமும் வாங்கிக்கங்க. வாங்கிட்டு இதைய ஒரு புது தட்டுல முந்தின நாள் இரவே உங்களோட பூஜை அறையை சுத்தப்படுத்தி ஒரு பெரிய தட்டுல இது அத்தனையுமே வைக்கணும். இது எல்லாம் வைத்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய காயின்ஸ் அதோட கரன்சியை வச்சு ஒரு முகம் பார்க்கும் தெய்வீக கண்ணாடியை அதற்கு முன்னாடி வச்சு சந்தனம் தேய்ச்சிக்கணும். முடிஞ்சா அந்த கண்ணாடியில ஸ்ரீ இம் அப்படின்னு வச்சா அந்த கண்ணாடியில மகாலட்சுமி வந்து அமர்வாள்கள், நமது குலதெய்வமும் அமரும் என்கின்ற ஐதீகம் இருக்கு. இதையெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் இரவே ஒரு அழகான ஒரே ஒரு ஊதுபத்தியை மட்டும் ஏற்றி அதைய சுத்தி மூன்று முறை சுத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்துட்டு போய் வீட்டை சுத்தி மூணு முறை வலதுபுறமா இடதுபுறமா வீட்டுக்கு முன்னாடி சுத்தி அதை கீழே போட்டு லெப்ட் காலால மிதிச்சிருங்க. இது உங்க வீட்டோட கிரகதோஷமும் வாஸ்து தோஷத்தையும் போக்கும். தெய்வங்கள் வருவதற்கான ஒரு அழைப்பாக இது இருக்கும். அதற்கப்புறம் போய் இரவு உறங்கிட்டு காலையில உதய சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்திரிச்சு பல் மட்டும் விளக்குங்க, அல்லது அதுவும் பண்ணாம பொறுமையா நிதானமா பூஜை அறைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, மிக முக்கியமாக பெண்கள் வந்து அந்த தட்டை பார்க்கணும். பார்த்து சித்திரைக்கனி என்று எங்க வீட்டுல இத்தனை தெய்வ கடாட்சம் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து இருக்கு, இந்த கண்ணாடியில என் குலதெய்வம் எழுந்தருளி இருக்கிறா, உங்களை ஆனந்தமாக வரவேற்கின்றேன், என் இல்லத்திற்கு வந்ததுக்கு நன்றிகள் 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 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் எழுப்பி விட்டு அனைவரையும் பார்க்க சொல்லணும். அதற்கப்புறம் வீட்டு வாசல்ல மஞ்சளையும் கல்லுப்பையும் கலந்து தெளிச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் கோலம் போட்டு அதற்கு அப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டோட நிலவுல மா இலை தோரணம் கட்டி ஒரு பெரிய மஞ்சள் தடவி அதற்கு சென்டர்ல குங்குமம் தடவணும். அதற்கப்புறம் உங்க வீட்டு வாசல்லையே வச்சு இந்த புத்தாண்டு எல்லா விதங்களிலும் என் குடும்பத்துல நல்லது நடக்கணும்னு சைவ பலி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு எலுமிச்சை மலத்தை உங்க வீட்டு நிலவு மேலேயே வச்சு கட் பண்ணி பாதியில மஞ்சள் பாதியில குங்குமம் வச்சுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்குள்ள வந்து உங்க சமையல் அறையில புத்தாண்டோட முதல் சமையலாக நீங்க செய்யறதுக்கு முன்னாடி ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு சமையல் கட்டுல முதல்ல எழுதிக்கணும். முடிஞ்சா இது இரவும் எழுதி வைக்கலாம், இல்ல காலையில முதல்ல அதை எழுதி வச்சுட்டு ஒரு கையளவு அரிசி எடுத்துட்டு மனமாற அன்னலட்சுமியை அன்னபூர்ணியை உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வேண்டிவிட்டு அதை கொண்டு போய் வடகிழக்கு மூலையில தூவி விடுங்க. ஏன்னா அன்னைக்கு சந்திர நாள், சந்திர நாளுக்கு பொருத்தமான பொருள் அரிசி தானத்திற்கு சமமாயிடும். அதற்கப்புறம் உங்க வீட்டுல முதல்ல பால் காய்ச்சுங்க. பால் பொங்கி வந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு சின்ன டம்ளர்ல எடுத்து கொண்டு போய் உங்க பூஜை ரூம்ல வச்சுட்டு பால் வைக்கிறது ஒரு குடும்பத்துக்கு சுக்கிரன் அருளை தரும், மனம் குளிர்ச்சியை தரும், குடும்பத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தி தரும். அதை வச்சு வழிபாடுகளை செஞ்சுட்டு அதற்கப்புறம் முதல்ல செய்ய வேண்டியது சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கலை வச்சு அதை தெய்வத்துக்கு படைச்சதுக்கு அப்புறம் மற்ற சமையல்கள் எல்லாம் செய்யலாம். சித்திரக்கனி அன்று என்னங்க இது வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நாம் எதை பார்க்கின்றோமோ அதுவாக மாறுவோம், நாம் எதை நோக்குகின்றோமோ அதுவாக மாறுவோம் அப்படிங்கிறது தான். இரவு முழுவதும் கண்களை மூடி கண்ணை திறக்கும் பொழுது செல்வ செழிப்பான நேர்மறையான பொருட்களை பார்ப்பதே நமது மனதை ஆனந்தப்படுத்தி, ஓ இதை பார்த்தா இவன் ஆனந்தப்படுறானா, இதை நிறைய இவன் வாழ்க்கையில கொடுக்கணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் உணர்ந்து நமக்கு நிறைய செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதைத்தான் நம்ம சைக்கோ சிம்பிளாலஜி அப்படிங்கிற பயிற்சியின் மூலமா சொல்லியும் தரோம். ஸோ இதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் உங்க வீட்டு சார்பாக யாரோ ஒருத்தர் வீட்டு விட்டு போய் முதல் பொருளாக ஒன்று உப்பு வாங்குங்க, அல்லது மஞ்சள் வாங்குங்க, அல்லது புளி வாங்குங்க. இந்த மூன்றும் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சதுக்கு அப்புறம் சித்திரக்கனி என்று இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தாராளமா நீங்க ஒரு பொட்டு தங்கம் வாங்கலாம், ஒரு பொட்டு வெள்ளி வாங்கலாம். வாங்க முடியாதவங்க நான் சொன்ன பொருட்களை வாங்கினாவே போதும். தங்கம் ஒரு சின்ன காயின் வெள்ளி சின்ன காயின் சிறு துளியில வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் கூப்பிடுங்க. அன்றைய தினத்துல பூஜை செய்து உங்களுக்கு ஒரு சிறு அளவுல தங்கமும் வெள்ளியும் சின்ன தொகைக்கு தரம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் குடும்பத்தோட எல்லாரும் ஒட்டுக்காக உட்காருங்க. அன்று உலக சித்தர்கள் தினம், சித்திரைக்கனி அன்று தான். எல்லாரும் நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நினைத்து, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய சித்தர்களை நினைத்து மனமாற சொல்லுங்கள். சொல்லிய பிறகு காலை உணவை அருந்தி இந்த புத்தாண்டை நீங்கள் தொடங்குங்கள். அனைவருமே முடிந்தளவுக்கு வெள்ளை நிற ஆடையையும் பெண்கள் மஞ்சள் நிற ஆடையையும் அணிந்து கொள்வது நல்லது. பூஜை செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் காலை நாலு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யலாம். அதற்கப்புறம் பதினொன்றரை மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள செய்யலாம். சில பேர் இந்த டைம்ல தான் புத்தாண்டு புது கணக்கு போடுவீங்க. அந்த புது ஃபினான்ஷியல் கணக்கு போடுறவங்க காலை ஏழு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள போடுவது சந்திர ஹோரையில மனதுக்கான நேரத்துல புது கணக்கு தொடங்குவது எல்லா விதங்களிலுமே வெற்றியை ஏற்படுத்தி தரும். ஆதலால் அதையும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கணக்கு போடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த நாளிலிருந்து கணக்கு எழுதி பழகுங்க. ஒரு புது நோட்டு எடுத்து ஸ்ரீ இம்முன்னு போட்டு அன்னையிலிருந்து வரவு செலவு கணக்கு எழுதுங்க. ஏன்னா நான் தொடர்ந்து சொல்றது, கணக்கு வழக்கு எழுதுறவங்க வாழ்க்கையில கணக்கு வழக்கில்லாமல் செல்வம் வருங்கிறதா. இந்த சித்திரைக்கனி முதல் இந்த ஒரு நல் பழக்கத்தையும் நீங்கள் தொடங்குங்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான சித்திரைக்கனி நமது உலக தமிழர்கள் அனைவரின் வாழ்விலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களின் வாழ்விலும் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துகளையும் தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? தமிழன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பெண்கள் தமிழச்சின்னு மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்றைய தினத்துல நான் உலக சித்தர்கள் தினம் கூடவே சித்திரக்கனியை முன்னிட்டு சிறப்பு தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு சிறப்பு ஸ்ரீ ஸ்ரீ மகாலட்சுமி குபேர பூஜையும் சுதர்சன ஹோமமும் அதோட சேர்ந்து உலக சித்தர்களுக்குரிய நவகோடி சித்தர்கள் யாகமும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்திக்கு லாப கணபதி பூஜையும் செய்ய இருக்கின்றோம். இந்த அற்புதமான நிகழ்வுல கலந்து கொள்றவங்களுக்கு மந்திர உருவேற்றிய ஸ்ரீ சுதர்சன மகா யந்திரத்தை இப்பதான் பூஜை பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணிட்டு இருக்கோம். ஐம்பத்தி இரண்டு நபர்களுக்கு மட்டும் தரோம். ஸோ இந்த எனர்ஜைஸ்டு பண்ண மகா சுதர்சன யந்திரத்தை உங்க வீட்டுல வைப்பது பெருமாளோட திருப்பாதமே இருப்பதற்கு சமம். உங்களை வீட்டுகளை நோக்கி எந்த விதமான துஷ்ட சக்தியில வராமல் தடுப்பதற்கு சப்போர்ட் பண்ணி தரும். அதோடு இல்லாமல் நவக்கோடி சித்தர்களுக்குரிய மூலிகை திருநீரும் அதோடு சேர்ந்து பூஜையில் ஆகர்ஷணப்படுத்தி வைக்கக்கூடிய சக்தி மிக்க கோமதி சக்கர டாலரும் தர இருக்கின்றோம். அதிர்ஷ்டத்தை தரும், பணவரவை தரும், சுக்கிரன் ஆற்றலை தரும், வியாபார அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருவதற்கு கழுத்துல நீங்க அணிந்து கொள்ளலாம். இந்த முப்பெரும் தெய்வீக நிகழ்வில் கலந்து கொள்ளவும் உங்களோட வாழ்க்கையில செல்வ செழிப்பை பெறுவதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யுங்கள். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெற பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் தனிநபர் ஆலோசனைகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் செய்துள்ளோம். தொடர்ந்து நான் பெங்களூர், சென்னை, இலங்கை மற்றும் மலேசியா வர இருக்கின்றேன். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு உலகெங்கும் அன்பும் ஆனந்தமும் செல்வ செழிப்பையும் பெருக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.